ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதுங்க சுக்கிர பகவான் பெயர்ச்சி விருச்சிக ராசி விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட யோகத்தை கொடுக்க போகிறார், ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையோ அல்லது ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலையோ அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய சேனலை முதன் முதல்ல பார்க்கக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, ஆல் ஆப்ஷனை கொடுங்க. இந்த சுக்கிர பகவான் பயிற்சி அப்படிங்கிறது எந்த தேதியில் இருந்து எந்த தேதிக்குள்ளே நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, விசுவாவசு வருடம் தை மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை 5/2/2026 அன்று மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க. அதே சமயம் மாசி மாதம் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 1/3/2026 வரைக்கும் கும்ப ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறாருங்க. அப்போது மகர ராசியில் ஒரு 8 நாட்களும் கும்ப ராசியில் ஒரு 17 நாட்களும் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறாருங்க. அப்படி சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது விருச்சிக ராசி அப்படின்னாங்க, விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதமும், அனுச நட்சத்திரம் 1 2 3 4 பாதமும், கேட்ட நட்சத்திரம் 1 2 3 4 பாதமும் சேர்ந்தது தாங்க இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் 1க்கும் 6க்கும் அதிபதியாகப்பட்டவன். 6ஆம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம், 1ஆம் இடம் அப்படின்னா சுய ராசி, சரிங்களா? அப்போது அந்த 6ஆம் வீட்டுக்கு அதிபதி அப்படின்னா மேச ராசி. மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் அதிபதியானவர் செவ்வாய் பகவான். அப்படி இருக்கும்போது இந்த சுக்கிர பகவான் விருச்சிக ராசிக்கு எங்கே இருக்க போகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, மகர ராசி அப்படின்னா விருச்சிக ராசிக்கு 3ஆம் இடம். 3ஆம் இடம் அப்படிங்கும்போது சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம். அந்த மகர ராசியில் தை மாதம் கடைசி 8 நாட்கள் மட்டும் அந்த மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ அந்த மகர ராசியில் சஞ்சாரம் செய்யும் அந்த ஒரு காலகட்டம் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அப்படின்னு வந்து பார்த்துக்கோ என்ன பண்ணுவார்னா, செல்வத்தை அள்ளி கொடுப்பார், சௌபாகியமாக உங்களை வச்சிருப்பார். செல்வத்தை அள்ளி கொடுக்க போகிறார். தை மாதம் கடைசி 8 நாட்கள் உங்களை சௌக்கியமாகவும் சௌபாகியமாகவும் சந்தோஷமாகவும் வச்சிருக்க போகிறாருங்க இந்த சுக்கிர பகவான். அப்போ இந்த சுக்கிர பகவான் அப்படின்னு வந்து பார்க்கும்போது அந்த கடைசி 8 நாட்களுக்கு உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை தான் கொடுக்குறாரு தவிர ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த இடத்துல கிடையாதுங்க. அப்போது அந்த செல்வத்தை அள்ளி கொடுப்பார் அப்படின்னா எந்தெந்த விதத்தில் நமக்கு செல்வங்கள் கிடைக்கும்? தொழில் ரூபத்தில் கிடைக்கலாம், நம்மளோட பூமி மனை அப்படிங்கிற வகையில் கிடைக்கலாம், நிலம் வாங்கலாம், சொத்து வாங்கலாம், வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், புதுமையான ஒரு முயற்சிகள் எடுக்கலாம், ஒரு புது தொழில்கள் நம்ம செய்யலாம். அப்படிங்கும்போது இது அத்தனை வகையில் தான் நமக்கு செல்வங்கள் கிடைக்கும். அல்லது செல்வத்தை நம்ம செலவு செஞ்சாலும் 1க்கு 2 மடங்காக நம்ம அள்ளி எடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு. அப்போ சௌக்கியம் சௌபாக்கியம் அப்படிங்கிறது என்ன, நம்ம சௌகரியமாக உட்கார்ந்த இடத்துல சாப்பாடு சாப்பிட்ற மாதிரிங்க. உட்காந்த இடத்துக்கு நமக்கு சாப்பாடு போட்டுட்டு வந்து கொடுத்து நம்ம சாப்பிடுவோம் இல்லைங்க, அந்த மாதிரி நம்ம சாப்பாடு போய் போட்டு சாப்பிட்றத விட நமக்கு கொண்டுகிட்டு வந்து கொடுத்து நம்ம உட்காந்து சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். இந்த சுக்கிர பகவான், இந்த சுக்கிரன் பெயர்ச்சி விருச்சிக ராசி விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு தை மாதம் கடைசி 8 நாட்களுக்கு இந்த மாதிரியான ஒரு யோக பலனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது 4ஆம் இடத்துல மாசி மாதம் 17 நாட்களுக்கு கும்பராசியில் சுக்கிர பகவான் பயணம் செய்கிறாருங்க. அப்போ இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, பந்துக்கள் கூட்டம் நம்ம வீடு தேடி வரும், நிம்மதியை உங்களுக்கு அள்ளி கொடுப்பாரு. சரிங்களா? பந்துக்கள் கூட்டம்னு என்னங்க, சொந்த பந்தம், உறவினர் வருகையால் உங்கள் குடும்பம் உங்கள் வீடு களை கட்டும். சொந்த பந்தங்களும் உங்கள் வீட்டை தேடி வருவாங்க, அதிகப்படியாக ஆட்கள் வருவாங்க போவாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இல்லை நீங்கள் சொந்த பந்தங்காரர்களுடைய வீட்டுக்கு நீங்கள் நாடி போவீங்க, உறவினர்களை தேடி நீங்கள் போய் இருப்பீங்க, கலகலப்பாக இருப்பீங்க, கலைமுகத்தோடு இருப்பீங்க, கூட்டத்தோடு இருப்பீங்க. சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்பை கொடுக்குறாரு. மனசில் கஷ்டமே இருந்துட்டாலுமே வெளியில் தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தருணம், ஒரு காலகட்டம் தாங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு. சரிங்களா? அப்போது 4ஆம் இடத்தில் நிற்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதி, அதாவது கலஸ்தர ஸ்தானாதிபதி, கலஸ்தர ஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவானும் விரயஸ்தானத்துக்கு அதிபதியான 12ஆம் வீட்டுக்கு அதிபதியான விரயஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்தில் நிற்கும்போது மண், மனை, வீடு, வாசல் அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கக்கூடிய யோகத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். பொதுவாக ஒரு ஜாதகத்தை சுக்கிர பகவான் 4ஆம் இடத்தில் நின்றுட்டாவே அழகான வீடு கட்டுவாங்க, அற்புதமான வீடு கட்டுவாங்க, லட்சணமான ஒரு வீடு கட்டுவாங்க அப்படிங்கிறது வந்து ஜாதகத்தினுடைய ஐதீகம்ங்க. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்க்கும்போது இந்த கோச்சார பிரகாரம் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்தில் நிற்கிறாருங்க. மாசி மாதத்தில் 17 நாட்களுக்கு கும்பராசியில் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு சாதகம்தான், பாதகம் கிடையாது, நன்மைகள் நடக்கும். சரிங்களா? அப்போ அதுக்கு அடுத்தபடியாக பொதுவாக இந்த காலகட்டம் இந்த நேரத்தில் தொழில் எப்படிங்க இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு? அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 10ஆம் இடம் சூரிய பகவான் 3ஆம் இடத்துல வந்து நிற்கிறாரு. தைரியத்தோடு நீங்கள் வந்து பார்க்கும்போது அந்த தொழிலை எடுத்து செய்வீங்க, தன்னம்பிக்கையோடு செய்யுங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம், ஜெயம் உண்டாகும்.
சரிங்களா? அதாவது அரசாங்கத்துறையில் வேலை செய்யக்கூடியவங்க, தனியார் துறையில் வேலை செய்துட்டு இருக்கக்கூடியவங்க, அதாவது அதே பிரகாரம் வந்து பார்க்கும்போது ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை அத்தனை பேர்த்துக்குமே ஊதிய உயர்வு, பதவி உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? ப்ரமோஷன் அல்லது சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில். சரிங்களா? அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு திருமண பாக்கியம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்குமே தவிர பாதகமாக இருக்காது. நினச்ச மாதிரி முடியும், நினச்ச மாதிரி அமையும். சரிங்களா? அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. புத்திர பாக்கிய யோகம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, புத்திர பாக்கிய யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் தாமதமாகும், தடையாகும். சரிங்களா? பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கல்வி எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, கல்வி சில காலகட்டத்தில் இந்த ஒரு நேர காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு மந்த சூழ்நிலைகளாக தான் இருக்கும். அதில் சிறப்புன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து படிக்கணும். சரிங்களா? படிச்சிங்கன்னா உங்களுக்கு நன்மையை தரும். சரிங்களாங்க? இந்த 25 நாட்களுக்கு சுக்கிர பகவான் பயிற்சியினுடைய இந்த 25 நாட்கள் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன அன்பர்கள் அடையக்கூடிய பலாபலன்கள் ராசி பலன் அப்படின்னா இது தாங்க. சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கண்ணன் சினராஜ். நன்றி, வணக்கம்.